ரெண்டு கிட்னியும் வந்து அந்த வடிகட்டுற தன்மை போயிடுச்சு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு ஓ அதனால ரெண்டு கிட்னியும் மாற்று அறுவை சிகிச்சை தான் பண்ணி தான் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணணும் ஒர்க் ஆவல மோரில் மூணு விரல் அளவுக்கு எடுத்து ஒரு டம்ளர் மோரில் போட்டு நல்லா கலக்கிட்டு காலை மாலை ரெண்டு வேலை வெறும் வயிற்றுல எடுத்துக்கணும் அன்னைக்கு உப்பு இல்லாத சாதம் பால் சாதமும் மோர் சாதமோ உப்பு இல்லாமல் எடுக்கணும் மூணு நாள் அது மாதிரி எடுக்கும் போது எனக்கு ஆனா பலன் வந்து ரெண்டாவது நாளே கிடைச்சிருது இருந்தாலும் மூணு நாள் தொடர்ந்து அந்த ஆறு வேளை எடுக்க சொன்னேன் ஹண்ட்ரட் பர்சன்ட் நார்மல் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷம் ஆகுது இன்னும் உயிரோட தான் இருக்கு வணக்கம் நண்பர்களே நான் உங்களை அன்பு சொன்னாஸ் நம்மளுடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்திய மதிப்பு கூட வேண்டிய சார் ஐயா வணக்கம் வணக்கம் ஐயா இந்த சொர பாத்தீங்கன்னாக்க எல்லா இடத்துலயுமே கிடைக்கும் இது நேர்களை இதுதான் நாட்டு சொரக்கான்னு சொல்லுவாங்க இது வந்து பாத்தீங்கன்னாக்க காஞ்சிபோயிருக்கு உள்ள இருக்கிற விதை எடுத்து வச்சிருக்காங்க ஆனால் நாட்டு சுரக்கா இது வந்து பாத்தீங்கன்னாக்க குடுவை சுரக்கானு சொல்லுவாங்க நாட்டு சுரக்கா இது காஞ்சி போய் நீங்க இது காஞ்சி நினைக்கலாம் பச்சையாக நினைச்சுக்கலாம் கண்டென்ட் எப்படி பேசுறாங்க அது தகுந்த மாதிரி இதை நீங்க இமேஜின் பண்ணிக்கோங்க இதுல இருந்து மக்களுக்கு தேவையான தகவல் ஐயா என்ன சொல்ல போறாரு அப்படின்றத இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போறோம் ஐயா நார்மலாக இருக்கிற சுரக்கா வந்து பாத்தீங்கன்னா நாட்டு சுரக்கா இது அந்த காலத்தில் இதுல மூலிகைகளை சேமித்து வைப்பாங்க அப்புறம் கூழ் ஊற்றிட்டு போவாங்க தண்ணி ஊற்றிட்டு போவாங்க கஞ்சி ஊற்றிட்டு போவாங்க அதுக்கப்புறம் தானியங்களை சேமிப்ப வைப்பாங்க பணத்தை சேமித்து வைப்பாங்க இதை சேமிக்காத பொருளே இல்லைன்னு சொல்லலாம் அது மாதிரி அந்த காலத்தில் சேமிப்புக்கு ஒரு உண்டையிலா இது பயன்படுத்தி மற்ற விஷயங்களுக்கு இது ஒரு பாத்திரமா பயன்படுத்தி சரி இதை இருந்து நீங்க மக்களுக்கு தேவையான அந்த டிஃப்ரெண்டான தகவல் சொன்னீங்களே அது என்ன சொல்ல போறீங்க நானும் கொஞ்சம் ஆர்வமாவே இருக்கேன் இவர் என்னதான் சொல்ல போறாரோ இவர் என்னதான் சொல்ல போறாரோ சொல்லுங்க உயிரையும் சேமிக்கும் உயிரையும் சேமிக்குமா டக்குன்னு சொல்லிட்டாரு சரி அப்படி என்னதான் சேமிக்கும் சொல்லுங்க நடந்த விஷயம் ஒரு எங்க ரிலேட்டிவ் ஒருத்தர் ஒருத்தர் கூட்டிட்டு வந்தாங்க அவர் தலை பாத்தீங்கன்னா இவ்வளவு பெருசா பலூன் மாதிரி வீங்கி போச்சு இவ்வளவு பெருசு ஓ ஓ கால ரெண்டு காலம் யானை கால் மாதிரி பெருசா வீங்கி போயிருந்தேன் இல்லங்க எப்படி கூட்டிட்டு வரீங்க அப்படின்னா இல்லைங்க இவருக்கு வந்து ஒரு அந்த பக்கவாதம் பக்கவாதம்னா முகவாதம் வந்துருச்சு முகவாதம் வந்துருச்சு ஓகே அதுக்காக வந்து மதுரை பக்கம் ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக கூட்டிகிட்டு போயிருந்தோம் அந்த மருந்து வந்து இவருக்கு ஏற்றுக்கலை ஏற்றுக்காமல் இப்படி நீங்க போச்சு சரிங்க எங்கேயாவது கூட்டிகிட்டு போய் செக் பண்ணீங்களா செக் பண்ண ஹாஸ்பிட்டல் போயிட்டு எல்லா ரிப்போர்ட்டும் எடுத்துட்டோம் லோக்கலில் லோக்கலில் மருத்துவமனையில் போய் எடுத்ததுக்கு ரெண்டு கிட்னியும் வந்து அந்த வடிகட்ட தன்மை போயிடுச்சு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு அதனால ரெண்டு கிட்னியும் மாற்று அறுவை சிகிச்சை தான் பண்ணி தான் டிரான்ஸ்பிளேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஃபில்ட்ரேஷன் ஒர்க் ஆகல அப்படின்னா ஓகே சரிங்க வேற ஏதாவது சென்னை போன்ற பெரிய ஹாஸ்பிட்டல் எங்கன்னா போய் பார்த்தீங்களா ஆமாங்க அது பேர் சொல்லக்கூடாது பெரிய ஹாஸ்பிட்டல் அங்கே போய்ட்டும் கம்ப்ளீட்டாக செக்அப் பண்ணிட்டு முடியாது இம்மிடியேட்டாக ஒரு கிட்னியாவது மாற்றி வைக்கணும் இல்லைன்னா கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னாரு என்ன பண்ணலான்ண்ணா நான் வந்து முயற்சி தான் பண்ண முடியும் ரெண்டு பெரிய ஹாஸ்பிட்டலே போயிட்டு வந்துட்டீங்க ஆனால் எனக்கு தெரிஞ்சதை நம்ம கற்றுக்கிட்ட கலையில் குருமார்கள் சொல்லிக் கொடுத்ததில் எனக்கு தெரிஞ்சதை நான் செய்கிறேன் முயற்சி தான் பண்ண முடியும் ஒரு மூணு நாள் டைம் கொடுப்பீங்களான்னு கேட்டேன் ஆ ஓ நோ ப்ராப்ளம் அப்படின்னாங்க அப்போது கை கொடுத்தது தான் இந்த சொர கொடுக்க ம் இந்த சொர கொடுக்க வந்து காஞ்சதாக இருக்கணும் ம் காஞ்சதான் ஓடு மாதிரி இருக்கணும் நல்லா இந்த மாதிரி இருக்கணும் இப்ப தெரிஞ்சுக்கலாம் மனுஷன்ல காஞ்சி போனதை எடுத்து வந்து நானும் நினைச்சேன் ஒருவேளை கிடைக்கலையோ காய் கிடைக்கலன்னு நினைச்சேன் அவரு ரொம்ப சரியா எடுத்து வந்துறாரு எது வைத்தியத்துக்கு ஒத்து வருமோ அத தான் எட்டு வந்துக்கிறாரு நான் பச்சை எண்ணம் இருப்பாரு லாஸ்ட்ல உடச்சு கொஞ்சம் சாப்பிடலான்னு அதெல்லாம் நடக்காது சொல்லுங்க இது மாதிரி காஞ்ச ஓடா இருக்கணும் இது மாதிரி காஞ்ச ஓடா இருக்கணும் ஆமா பாருங்க உள்ள ஒண்ணுமே எதுவுமே இதை வந்து எரிச்சு சாம்பல் ஆக்கிடணும் சாம்பல் ஆக்கினா அவ்வளோ சுலபமான இல்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா எரிக்கணும் அலுமினிய தட்டுல மட்டும் போட்டு எரிக்காதீங்க ஒண்ணு எவர் சிலுவ தட்டு இல்லைன்னா பழைய மண் ஓடுற மாதிரி இருந்தால் அதுல வச்சு எரிங்க ஆனா ரொம்ப எரிச்சு எரிஞ்சு எரியும் போது என்ன பண்ணணும்னா கொஞ்சம் எல்லாமே எரிஞ்ச பிறகு எரிஞ்சு எரியும் போதே மூடி போட்டு மூடிடுங்க இல்லைன்னா என்ன ஆகும்னா எண்ணெய் பச மாதிரி இறங்கிச்சுனா விடாது எடுக்க முடியாது ஆ பூக்கணும் பூத்துதுன்னா எடுக்கிறது ஈஸியா இருக்கும் அதனால் அது டெக்னிக்கலா எரிக்கணும் எரித்து அந்த சூடெல்லாம் அ அடங்கின பிறகு காலை மாலை வெறும் வயிற்றில் ரெண்டு வேளை தொடர்ந்து மூணு நாள் ஆனால் அவர் எனக்கு ரிசல்ட் எப்போ சொன்னாருன்னா மூணாவது வேளை சாப்பிட்ட பிறகு சொல்லிட்டார் ரிசல்ட்டு ஃபிஸிக்கலாகவே சேஞ்சஸு நார்மலாயிடுச்சி ம் மோர்ல மூணு மூவிரல் அளவுக்கு எடுத்து ஒரு டம்ளர் மோர்ல போட்டு நல்லா கலக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கழிச்சு திரும்ப நல்லா கலக்கிட்டு வடி வடிகட்டிட்டு உள்ளுக்கு எடுத்துக்கணும் காலை மாலை ரெண்டு வேலை வெறும் வயிற்றுல எடுத்துக்கணும் அன்னைக்கு உப்பு இல்லாத சாதம் பால் சாதமோ மோர் சாதமோ உப்பு இல்லாமல் எடுக்கணும் மூணு நாள் அது மாதிரி எடுக்கும் போது எனக்கு ஆனால் பலன் வந்து ரெண்டாவது நாளே கிடைச்சிருது இருந்தாலும் மூணு நாள் தொடர்ந்து அந்த ஆறு வேலை எடுக்க சொன்னேன் ஹண்ட்ரட் பர்சன்ட் நார்மல் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷம் ஆகுது இன்னும் உயிரோட தான் இருக்காரு சூப்பர் சூப்பர் முடிஞ்ச அவரையும் நல்லா இருக்காரு ஒரு வீடியோல கண்டிப்பா போட்டுடலாம் கண்டிப்பா ஏனர்களே கிட்னி ஃபெயிலியர் கூட சரி பண்றது தான் நம்முடைய சொரக்கான்னு சொல்லியிருக்காங்க சொரக்காய்க்கு உப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க வாழடை வாழையால சொல்லிட்டு வந்திருக்காங்க ஆனா எந்த காயை எப்படி பயன்படுத்தணும் எந்த மூலிகையை எப்படி பயன்படுத்தணும்னு நமக்கு தெரியலன்னு தான் சொல்லுவாரு அதனால கிட்னி ஃபெயிலர் உள்ளவர்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்க எடுக்கிற மாத்திரை மருந்துகளோட டயாலிசிஸோட சேர்த்து சித்தா ஆயுர்வேதம் இன்னொன்னு ஓய்வு சேர்த்து இது மாதிரி ஒரு வேளை எடுத்துக்க சொல்லுங்க ஒரு ஐம்பது எம்எல் சாயந்தரம் ஐம்பது எம்எல் காலையில எடுத்து போதுமா வந்து கூட இது மாதிரி எடுத்துக்க சொல்லுங்க இது ஒரு துணை உணவு தானே சொரக்கா உணவு தானுங்க வேற எதுவுமே அவர் சொல்லல எடுத்து பாருங்க இது மாதிரி நிறைய பேரை வந்து அவர் கியூர் பண்ணியிருக்காரு ஒருவேளை உங்களுக்கு இதுல ஏதாவது டவுட் இருந்தா கீழே போட்ட நம்பருக்கு கால் பண்ணிட்டு படிச்ச பட்டதாரி மருந்து மூலமாக இவர் கொடுக்கிற மருந்துகளையும் ஆலோசனையும் பற்றி நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழுங்க நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவோம் மீண்டும் மீண்டும் நடைபெற பதவியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோதிதாஸ் நன்றி வணக்கம் வணக்கம் ஐயா வணக்கம் ஐயா